ஏப்ரல் பதினெட்டு, அதாவது நாளைக்கு தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த நிலையில விஜய், அஜித், ரஜினி, கமல் இப்படி திரைத்துறையில முக்கிய விஐபியாகவும் அதே சமயம் மாஸ் ஹீரோக்களா இருக்கும் நடிகர்கள் எந்தெந்த பூத்துல வாக்களிக்க இருக்காங்க அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டாரான rajinikanth வந்துட்டு தன்னோட தர்பார் பட படப்பிடிப்புல இருக்காரு. இன்னைக்கு ஈவினிங் சென்னை திரும்பவும் rajinikanth வந்துட்டு நாளைக்கு ஸ்டெல்லா மேரிஸ்ல ஓட்டு போட்டுட்டு திரும்பவும் மும்பை கிளம்ப இருக்காரு. அடுத்ததா kamal haasan உம் ஸ்ருதிஹாசனும் ஆழ்வார்பேட்டையில வாக்களிக்க இருக்காங்க. அடுத்ததா thalapathy vijay சார் வந்துட்டு சின்ன நீலாங்கரையில வாக்களிக்க இருக்காரு. அடுத்ததா விஜயகாந்த் வந்துட்டு காவேரி தெரு சாலி கிராமத்துல வாக்களிக்க இருக்காரு. அடுத்ததா thala ajith சார் வந்துட்டு திருவான்மியூர்ல வாக்களிக்க இருக்காரு. அடுத்ததா சிவகார்த்திகேயன் வந்துட்டு வளசரவாக்கத்துல வாக்களிக்க இருக்காரு. த்ரிஷாவும் அனிருத்தும் ஆழ்வார்பேட்டையில வாக்களிக்க இருக்காங்க. அடுத்ததா surya, ஜோதிகா, karthi ஃபேமிலியும் டி ராஜேந்தர், simbu ஃபேமிலியும் டி நகர்ல வாக்களிக்க இருக்காங்க. அடுத்ததா ராகவா லாரன்ஸ் அசோக் நகர்ல வாக்களிக்க இருக்காரு. அடுத்ததா பார்த்திபன் கே கே நகர்ல வாக்களிக்க இருக்காரு. அடுத்ததா பாபி சிம்ஹா ராமாபுரத்துல வாக்களிக்க இருக்காரு. இப்போ அந்த தகவலை ரசிகர்கள் எல்லாரும் அதிகமா ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.